அரியக்குடி புத்தூர் கிராமத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம். பல்வேறு திட்டத்தின் கீழ் இருநூற்று தொண்ணூறு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. சுறுசுறுப்பாக செயல்பட்ட பரமக்குடி வட்டாட்சியர் சாந்தியை பாராட்டிய மாவட்ட ஆட்சியர். ராமநாதபுரம் மாவட்டம் அரியக்குடி புத்தூர் கிராமத்தில் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் தலைமையில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் வேளாண் மருத்துவம், வருவாய் உள்ளிட்ட துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்று மக்களுக்கு அரசின் திட்டங்கள் குறித்து மக்களுக்கு விளக்கினர். முகாமில் இருநூற்று தொண்ணூறு பயனாளிகளுக்கு இ பட்டா, விலையில்லா தையல் இயந்திரம், தேய்ப்பு பெட்டி, சிறப்பு சக்கர நாற்காலி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் ரூபாய் நாற்பது லட்சத்து பதினைந்தாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஒன்று மதிப்பீட்டில் வழங்கினர். குறிப்பாக வருவாய்த்துறை சார்பில் இ பட்டா இருநூற்று ஐம்பத்தி எட்டு பேருக்கு ரூபாய் முப்பத்தி எட்டு லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பீட்டில் வழங்கியது குறிப்பிடத்தக்கது. பின்னர் பேசிய மாவட்ட ஆட்சியர் சுறுசுறுப்பாக செயல்பட்டதாக வட்டாட்சியர் சாந்தியை பாராட்டினார். தொடர்ந்து பேசிய ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி கார்த்திக் பாண்டியன், தங்கள் பகுதியில் உள்ள கண்மாய் குளங்களை தூர்வாருவதன் மூலம் கிராம மக்களுக்கு தொடர்ந்து நூறு நாள் பணி கிடைக்கும் எனவும், அதற்கு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், சாலை, குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிக்காக நிதி ஒதுக்க வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தார். தொடர்ந்து அப்பகுதி மக்கள் மனுவாக தங்களின் கோரிக்கையை மாவட்ட ஆட்சியரிடம்
சப் கலெக்டர் அவர்களுக்கும் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். பொது சுகாதார திட்டம் இதுல வந்து என்னன்னா பதினெட்டாயிரம் உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அதுல பதினாலாயிரம் வந்து.
காந்தி ரோஜா வேல் முருகேசன்
மம்பட்டியான் மம்பட்டியான்.
கூட்டிட்டு வாங்க. சூரிய
இங்கே பாருங்க.
திருமதி ஜெயமாலதி விலையில்லா தையல்.
அவர்களுக்கும்.